வணக்கம், நான் ஸ்ரீஹரி, பிஎஸ்சி சைக்காலஜி ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன், Doctor MGR Educational and Research Institute.
பேர் வந்து பத்மபிரபா. நான் வந்து final year MSc clinical psychology பண்ணிட்டு இருக்கேன், Doctor MGR Educational and Research Institute.
Hi, என்னோட பேர் மெர்லின். நான் வந்து second year MSc clinical psychology பண்ணிட்டு இருக்கேன், Doctor MGR Education and Research இன்ஸ்டிடியூட்டில்.
ஹாய், என்னோட பேர் அக்ஷயா. நான் பிஎஸ்சி சைக்காலஜி ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன், Doctor MGR Educational and Research இன்ஸ்டிடியூட்ல.
வீடியோவில் வந்து நம்ம ஃபஸ்ட் ஒரு கொஷின் பற்றி பார்த்தோம். அந்த கொஷின் என்னென்னா, எல்லா சிட்டிசனுமே வந்து ஒரு ஓட் போடுறது வந்து அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியாக பார்க்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம லாஸ்ட் கொஷினில் பார்த்தோம். அதுக்கு அதோட ரெஸ்பான்ஸு அண்ட் அந்த சர்வேவோட நிறைய அனலைஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ண எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். ஸோ வந்து அந்த டிஸ்கஷனில் வந்து என்ன இருந்துச்சுன்னா, நிறைய நியூவாக ஓட் பண்ணுற எல்லாருமே ரொம்ப க்யூரியஸாக நிறைய ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தாங்க நமக்கு. நிறைய பேர் வந்து ஓட் பண்ண ரொம்ப ஈகர், அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி அதில் இருக்குது அப்படிங்கிறத பிலீவ் பண்ண மாதிரி பார்த்துருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம நெக்ஸ்ட் கொஷின்ஸ் பற்றி பார்ப்போம்.
இந்த கொஸ்டின் வந்து என்னன்னா, இந்த பாராளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக வாக்களிப்பேன், சூழ்நிலையை பொறுத்து வாக்களிப்பேன், வாக்களிப்பதால் எந்த பயனும் இல்லை என்று நினைக்கிறேன் இப்படின்னு ஒரு மூணு ஆப்ஷன் கொடுத்து நம்ம சர்வே கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து வாக்களிச்சிருக்கவங்க என்ன பேசிஸில், அதாவது ஏஜ், ஜெண்டர், ரீஜியன், ஜியாகிரபிக் இல்லை அவங்க ப்ரிஃபர் பண்ணுற பார்ட்டி மூலயமா என்னென்ன ஆன்சர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் நம்ம பார்த்தோம்னா, I believe that there is no use of voting, வாக்களிப்பதால் எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்லி 173 பேரும், I will vote based on the circumstances, அதாவது என்னோட சூழ்நிலையை பொறுத்து வாக்களிப்பேன் அப்படின்னு 400 பேரும், I will vote without fail, கண்டிப்பாக வாக்களிப்பேன் அப்படின்னு சொல்லி 1553 பேரும் சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து நம்ம வந்து ஓட் பண்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. பர்சன்டேஜ் வைஸ்ல பார்க்கும்போது 73% பீப்புள் வந்து கண்டிப்பா ஓட் பண்ணுவேன் அப்படின்னும், சூழ்நிலையை பொறுத்து ஓட் பண்ணுவேன் 19%உம், அண்ட் 8% பீப்புள் வந்து நோ யூஸ் ஆஃப் ஓட்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் பதிவான வாக்குகளோட சதவிகிதமும் 69ல இருந்து 71% கிட்ட இருந்திருக்கு. ஸோ நமக்கு கிடைச்சிருக்க டேட்டாவும் கிட்டத்தட்ட அதே மாதிரி இருக்கிறதுனால இது ஒரு சர்டைன் லெவல்ல இருக்குன்னு நம்மளால பார்க்க முடியும்.
அண்ட் இந்த சர்வே இப்போ வந்து நிறைய அவங்க சொன்ன மாதிரி நிறைய வயசுல பண்ணியிருக்கோம், லைக் ஏஜ், ஜெண்டர் அண்ட் ரீஜியனை பத்தி. இப்போ வந்து ஏஜ் வைஸ்ல பாத்தீங்கன்னா அடல்ட், அப்புறமா வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர், அப்புறம் வந்து யங் அடல்ட்ஸ். அதாவது அடல்ட்னா 40 வயசுக்கு மேல இருக்கிறவங்க, யங் அடல்ட்ஸ்னா 24 வயசுல இருந்து 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்க, அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்னா 18 இயர்ஸ்க்கு மேல 24 இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க. So first, I believe that there is no use of voting, அதாவது எனக்கு வாக்களிப்பதுல எந்த ஒரு பயனும் இல்லை அப்படின்றது வந்து அடல்ட்ஸ் வந்து 19 பேர் சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்து 97 பேர் சொல்லியிருக்காங்க.
அண்ட் வந்து யங் அடல்ட்ஸ் அவங்க வந்து 57 பேர் சொல்லியிருக்காங்க. I will vote based on the circumstance, என்னோட சூழ்நிலைக்கு ஏற்பவாறு தான் நான் வந்து ஓட் பண்ணுவேன் அப்படின்னு வந்து அடல்ட் 26 பேர் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்து 289 பேர் சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து யங் அடல்ட்ஸ் வந்து 85 பேர் சொல்லியிருக்காங்க. I will vote without fail, நான் வந்து கண்டிப்பா இந்த தேர்தலில் வந்து ஓட் பண்ணுவேன் அப்படின்ட்டு அடல்ட்ஸ் வந்து 223 பேர் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் 902 பேர் சொல்லியிருக்காங்க. யங் அடல்ட்ஸ் பாத்தீங்கன்னா 428 பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வச்சு நம்ம பார்க்கும்போது எல்லாத்துலயுமே வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸோட எண்ணிக்கை அதிகமா இருக்கு நமக்கு தெரியுது. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஏஜ் வைஸ் கேட்டகரியில இருக்கிற நம்ம பர்சன்டேஜ் வைஸா பார்க்கும்போது I believe that there is no use of ஓட்டிங்ன்றதுல first time voters நிறைய சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து I will vote based on the circumstance அப்படின்னு பார்க்கும்போது அதுலயும் பாத்தீங்கன்னா 72% ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. I will vote without fail அப்படின்ற அந்த இதுக்கு வந்து கண்டிப்பா வாக்களிப்பேன் அப்படின்றது வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் 58% சொல்லியிருக்காங்க. ஸோ மறுபடியும் நமக்கு இதுல என்னன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸோட எண்ணிக்கை தான் வந்து எல்லாத்துலயுமே அதிகமா.
ஸோ இப்போ நம்ம வந்து ஜெண்டர் வைஸ் பார்க்க போகிறோம். ஜெண்டர் வைஸில் இப்போ லாஸ்ட் இயர்ஸ்லலாம் நடந்த சர்வேஸில் கூட ஃபீமேலை விட மேல் தான் வந்து அதிகமாக ஓட் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதே மாதிரி நம்ம பண்ண சர்வேலையுமே நமக்கு அதுக்கு கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ரிசல்ட்ஸ் தான் கிடச்சிருக்கு. ஸோ இதில் பார்த்தோம்னா I believe that there is no use of ஓட்டிங்கில் வந்து ஃபீமேல்ஸ் 94உம் மேல்ஸ் 79உம் வந்துட்டு ஓட் பண்ணியிருக்காங்க. So I will vote based on circumstances, circumstances மூலியமாக ஓட் பண்ணுவேன், அதை பேஸ் பண்ணி தான் ஓட் பண்ணுவேன் அப்படின்ற பேசிஸில் பார்த்தோன்னா ஃபீமேல்ஸ் வந்து 245, மேல்ஸ் வந்து 155 ஓட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து கண்டிப்பாக ஓட் பண்ணுவேன், எந்த விதமான ஃபெயிலுமே இல்லாமல் நான் ஓட் பண்ணுவேன் அப்படின்ற பேசிஸில் ஃபீமேல்ஸ் வந்து 735, மேல் 814 அண்ட் தேர்ட் ஜெண்டர் வந்து 4% வந்து ஓட் பண்ணியிருக்காங்க. சாரி, 4 மெம்பர்ஸ் வந்து ஓட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா I believe that there is no use of ஓட்டிங்கில் வந்து பார்த்தோம்னா ஃபீமேல்ஸ் வந்து 54%உம் மேல் வந்து 46%உம் ஓட் பண்ணியிருக்காங்க. So I will vote based on circumstances அதில் பார்த்தோம்னா 61% ஆஃப் ஃபீமேலும் 39% ஆஃப் மேலும் ஓட் பண்ணியிருக்காங்க. And then finally I will vote without ஃபெயிலில் வந்து 47% ஆஃப் ஃபீமேலும் 53% ஆஃப் மேல்ஸும் வந்து ஓட் பண்ணியிருக்காங்க. இதில் நம்ம 0% அப்படின்றத நம்ம எதை நோட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட டோட்டல் சர்வேலே வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ண தேர்ட் ஜெண்டர் வந்து 4 மெம்பர்ஸ் தான். ஸோ அதனால அதில் அந்த பர்சன்டேஜில் வந்து அது 0%ன்னு சொல்லி நமக்கு காட்டுது.
ஸோ நெக்ஸ்ட் வந்து ஜியாகிரபிக் லொகேஷன் வைஸ் எப்படி ஓட் பண்ணுவாங்க பீப்புள் அப்படின்னு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை அனலைஸ் பண்ண போகிறோம். I believe that there is no use of voting அப்படின்னு சொல்லி சிட்டியில் 83 பேரும், டவுன்ல 28 பேரும், வில்லேஜ்ல 62 பேரும் சொல்லியிருக்காங்க.
நம்ம வந்து டோட்டல் பாப்புலேஷன் வைஸ் பார்க்கும்போது வில்லேஜ்ல இருக்க பீப்புள் வந்து வாக்களிப்பதால் எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்லி அதிகமா ஃபீல் பண்றதா தெரியுது. I will vote based on the circumstances, சூழ்நிலையை பொறுத்து வாக்களிப்பேன் அப்படின்னு சொல்லி சிட்டில 244 பேரும், டவுன்ல 64 பேரும், வில்லேஜ்ல 92 பேரும் சொல்லியிருக்காங்க. இதுலயும் சிட்டில இருக்கவங்க வந்து சூழ்நிலையை பொறுத்து வாக்களிப்பேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கிறத வந்து நம்மளால பார்க்க முடியுது. மேபி அவங்க வந்து அவங்களுக்கு இருக்க சூழ்நிலையில இருக்க ப்ராப்ளம்ஸ் ஆர் அவங்களுக்கு இருக்க அந்த கம்ஃபர்ட் ஜோன் இதெல்லாம் பேஸ் பண்ணி அவங்க ஓட் பண்றதா இருக்கலாம். I will vote without fail அப்படின்னு சொல்லி சிட்டில இருக்கவங்க 748 பீப்புள், டவுன்ல 418 பீப்புள், வில்லேஜ்ல 387 பீப்புள் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இதுல பார்த்தோம்னா மோஸ்ட் ஆஃப் the people வந்து ஓட் பண்ணுவேன் கண்டிப்பா அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. I believe that there is no use of ஓட்டிங்ல டோட்டலா எடுத்த சர்வேல 48% ஆஃப் பீப்புள் சிட்டில இருந்து சொல்லியிருக்காங்க அண்ட் 16% ஆஃப் பீப்புள் வந்து டவுன்ல இருந்து சொல்லியிருக்காங்க. 36% பீப்புள் வில்லேஜ்ல இருந்து நோ யூஸ் ஆஃப் ஓட்டிங் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. I will vote based on the circumstances அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்த சர்வேல டோட்டல் பாப்புலேஷன்ல சிட்டில இருந்து 61% பீப்புள், டவுன்ல இருந்து 16%, வில்லேஜ்ல இருந்து 23% பீப்புள் சொல்லியிருக்காங்க. I will vote without fail அப்படின்னு சொல்லி சிட்டில இருந்து 48% பீப்புள், டவுன்ல இருந்து 27% பீப்புள் அண்ட் வில்லேஜ்ல இருந்து 25% பீப்புள் ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்காங்க.
இப்போ வந்து நம்ம தமிழகத்தை நிறைய ரீஜனா ஸ்பிளிட் பண்ணியிருந்தோம். Central, Chennai, north, south and west. So அந்த மாதிரி ரீஜன் வைஸ்ல இருந்து நமக்கு எத்தனை நம்ம சர்வேல என்னென்ன ரிசல்ட் வந்து நீங்க பார்க்கலாம். I believe that there is no use of voting அப்படின்ற கொஸ்டின் அப்படின்ற ஆன்சருக்கு சென்ட்ரல்ல இருந்து 10 பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் சென்னையில 55 பேர் சொல்லியிருக்காங்க, நார்த்ல 87 பேர் சொல்லியிருக்காங்க, சவுத்ல 17 பேர் சொல்லியிருக்காங்க, அண்ட் வெஸ்ட்ல 4 பேர் சொல்லியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் இது பாத்தீங்கன்னா, I will vote based on the circumference, என்னோட சூழ்நிலைக்கு ஏற்பாடு தான் நான் வந்து வாக்களிப்பேன் அப்படின்றதுக்கு சென்ட்ரல்ல 41 பேர் சொல்லியிருக்காங்க, சென்னையில 118 பேர் சொல்லியிருக்காங்க, நார்த்ல 148 பேர் சொல்லியிருக்காங்க, சவுத்ல 52 பேர் சொல்லியிருக்காங்க, வெஸ்ட்ல 41 பேர் சொல்லியிருக்காங்க. And last one, I will vote without fail அப்படின்ற நான் கண்டிப்பா வாக்களிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தது வந்து சென்ட்ரல்ல 131 பேர் சொல்லியிருக்காங்க, சென்னையில 457 பேர் சொல்லியிருக்காங்க, நார்த்ல 609 பேர் சொல்லியிருக்காங்க, சவுத்ல 162 பேர் சொல்லியிருக்காங்க, வெஸ்ட்ல 194 பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆன்சருக்குமே நிறைய இது வந்து ஏறி இறங்கி இருக்கு. சில இதுல சென்னை அதிகமா இருக்கு, மற்ற இதுல வந்து மீதி இருக்க ரீஜியன்ஸ் எல்லாமே அதிகமா வந்திருக்கு. இது வந்து அந்த ரீஜன் வைஸோட பார்கிராஃப் ஸ்ட்ரக்சர். ஸோ இதுல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நார்த் ரீஜன் வந்து அதிகமாவே வந்து சொல்லியிருக்காங்க. I will vote without fail அப்படின்ற பதிலுக்கு நார்த் வந்து நிறைய இது சொல்லியிருக்காங்க.
அண்ட் இது வந்து percentage வைஸ்ல பார்க்க, believe that there is no use of voting அந்த பதில் சொன்ன குரூப்ல 50% பேர் வந்து நார்த்ல இருந்து சொல்லியிருக்காங்க. And I will vote based on the circumstance அந்த பதில் சொன்ன குரூப்ல 37% பேர் வந்து நார்த்ல இருந்து சொல்லியிருக்காங்க. I will vote without fail அப்படின்ற பதிலுக்கு அந்த குரூப்ல வந்து 39% பேர் வந்து நார்த்ல இருந்து பதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ரீஜன் வைஸ்க்கான percentile graph. So I believe that there is no use of ஓட்டிங்ல 32% வந்து சென்னையில இருந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஓட் பண்றதுல எனக்கு எந்த யூஸும் இல்லைன்னு 32% சென்னையில இருந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து சென்ட்ரல்ல இருந்து பாத்தீங்கன்னா 6% பேர் சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து சவுத்ல இருந்து பாத்தீங்கன்னா 10% பேரும் வந்து 2% பேரும் சொல்லியிருக்காங்க. I will vote based on the circumstance, என்னோட சூழ்நிலைக்கு ஏற்ப நான் வந்து ஓட் பண்ணுவேன் அப்படின்னு 30% பேர் சென்னையில இருந்தும், 10% பேர் வந்து வெஸ்ட்ல இருந்தும், 10% பேர் சென்ட்ரல்ல இருந்தும், 13% பேர் வந்து சவுத்ல இருந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து I will vote without fail அப்படின்ற பதிலுக்கு வந்து 10% பேர் வந்து சவுத்ல இருந்தும், 13% பேர் வந்து வெஸ்ட்ல இருந்தும், 9% பேர் சென்ட்ரல்ல இருந்தும், அண்ட் 29% பேர் சென்னையில இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இந்த ரீஜன் வைஸ்க்கான பர்சன்டைல்.
இப்போ இருக்க சூழ்நிலையில எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்டிருந்தோம். அதுக்கு பீப்புள் என்ன ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்க போறோம். இந்த ரிசல்ட்ஸ் வந்து பேஸ் பண்ணி தான் ஓட்டிங் ரிசல்ட்ஸ் வரும், இல்லை அதை பேஸ் பண்ணி தான் ஓட் பண்ணுவாங்க அப்படின்னு நாங்கள் சொல்ல வரல. இதுல இருந்து எந்த இன்ஃபர்மேஷனும் இதுல வந்து இந்த கட்சியை ப்ரிஃபர் பண்ணி ஓட் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்ன பீப்புள் அந்த கட்சிக்கு தான் ஓட் போடுவாங்க அப்படின்னு நம்ம எந்த இன்ஃபர்மேஷனும் எடுக்க முடியாது. ஸோ இப்போ first I believe that there is no use of voting, அதாவது ஓட்டு போடுறதுல எந்த யூஸும் இல்லை அப்படின்னு சொல்ற பீப்புளில் நாங்கள் எடுத்த சர்வே ஏடிஎம்கே வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ற பீப்புளில் 2% பீப்புள் வந்து நோ யூஸ் ஆஃப் ஓட்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஜேபி ப்ரிஃபர் பண்ற பீப்புளில் 14% பீப்புள் வந்து நோ யூஸ் ஆஃப் ஓட்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்டிசைடட் இல்லை வந்து வேற வேற அலைன்ஸ்க்கு ப்ரிஃபர் பண்ற பீப்புள் வந்து 76% people no use of voting அப்படின்னு ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அண்ட் டிஎம்கே ப்ரிஃபர் பண்ற பீப்புள் 8% பீப்புள் வந்து நோ யூஸ் ஆஃப் ஓட்டிங் அப்படின்னு சொல்லி ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க. Next, I will vote based on the circumstances, சூழ்நிலையை பொறுத்து வாக்களிப்பேன் அப்படின்னு சொல்றதுல நாங்கள் எடுத்த சர்வே பாப்புலேஷன்ல ஏடிஎம்கே ப்ரிஃபர் பண்ற பீப்புள்ல 4% people சர்க்கம்ஸ்டன்சஸை பொறுத்து வாக்களிப்பேன் அப்படின்னும், பிஜேபி ப்ரிஃபர் பண்ற பீப்புளில் 18%-உம், அன்டிசைடட் இல்லை வேற அலைன்ஸை ப்ரிஃபர் பண்ற பீப்புளில் 59% பீப்புளும், டிஎம்கே ப்ரிஃபர் பண்ற பீப்புளில் 19% பீப்புளும் ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க. I will vote without fail, கண்டிப்பாக வாக்களிப்பேன் அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் எடுத்த பாப்புலேஷனில் ஏடிஎம்கே ப்ரிஃபர் பண்ணுற பீப்புளில் 4% பீப்புள், பிஜேபி ப்ரிஃபர் பண்ணுற பீப்புளில் 19%, அன்டிசைடட் ஆர் வேற அலைன்ஸை ப்ரிஃபர் பண்ணுற பீப்புளில் 56% பீப்புள், டிஎம்கே ப்ரிஃபர் பண்ணுற பீப்புளில் 21% பீப்புள் வந்து கண்டிப்பாக வாக்களிப்பேன் அப்படின்னு சொல்லி ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ரிசல்ட்ஸை பொறுத்து தான் அவங்க இந்த கட்சிக்கு தான் வாக்களிப்பாங்க, இல்லை ரிசல்ட்ஸ் இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
இந்த வீடியோவில் வந்து இந்த கொஷினோட ரெஸ்பான்ஸ் எந்த அளவு இருந்துச்சு, எப்படி டேட்டா அந்த டேட்டால இருந்த அனலைசிஸ் பற்றி நம்ம பேசணும். லாஸ்ட்டாக நம்ம எந்த கட்சி வந்து வந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மக்கள் இதை பற்றி பார்த்தோம். அதை வந்து இன்னும் டீட்டெயிலாக நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.